கோவப்பட்டு கோவப்பட்டு என்ன பண்றது? அங்க வாழ வேண்டிய பிள்ளைய கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிருப்பியா? ஏற்கனவே அது ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இப்ப பாவம் அந்த பிள்ளை இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு சரவணன் தம்பிகிட்ட போய். சரவணன் தம்பியும் மனசாரதான் கல்யாணம் பண்ணிக்கிருச்சு. அதுக்காக இப்ப திருப்பி கோவப்பட்டு அந்த பிள்ளைய கூடியாத விட சொல்லி இங்க அழுது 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 புலம்பி, நீங்க அழுது அழுது புலம்பி உங்களுக்கு உடம்புக்கு முடியாம வந்து நிச்சோ எல்லாத்தையும் பார்க்க சகிக்காது. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், சரவணன் தம்பி என்ன சொல்லுதோ அதுபடி கேளுங்க. அப்படி கேட்டால் மட்டும்தான் நம்ம அஞ்சுவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சொல்லிட்டேன். சரவணன் தம்பிக்கு அஞ்சுவை பிடிக்காம இல்லை, அஞ்சுவை சரவணன் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதுனால தானே சரவணன் தம்பி கல்யாணம் பண்ணிக்கிருச்சு. ஆ நீங்க கோவப்படுறது ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. சரவண தம்பி மாதிரி ஒரு பையன் நம்ம அஞ்சுக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. அது மாதிரி கிடைக்குமா என்ன? அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சரியா? எடுத்தோம் கவுத்தோம் எதா இருந்தாலும் பிளானை போடாதீங்க. கொஞ்சமாவது அந்த தம்பிக்கிட்ட பணிவா பேசுங்க. அந்த தம்பி வந்து சொல்லுதுன்னா அதுக்கு ஒரு பயம், அந்த குழந்தையால நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமோ, நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்துருவோமோ, இல்லை நம்ம அஞ்சுவை பிரிஞ்சிருவோமோன்னு ஒரு பயம். அதனாலதான் அந்த குழந்தை வேணா நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லுது.
சரஸ்வதி, ஓவரா பேசாத, சரியா?
நான் ஒன்றும் ஓவரா பேசல, என்ன நடக்கிறதோ அதை தான் பேசுறேன். சரவணன் தம்பி என்ன சொல்லுது? ஏங்க மாமா இங்கே நீங்க வளகாப்ப நடத்துங்க. ஆமாங்க, அதாங்க உண்மை. இப்போ அவங்க வீட்டில் பண்றோன்னு வைங்க, பார்க்குற எல்லாரும் அந்த தம்பியை ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. அந்த தம்பி நல்ல நல்ல பையன், நமக்கே தெரியும், இந்த ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்ட பையன், அந்த பையனை ஒரு கெட்ட பேர் ஆக்க முடியுமா? இப்போ அங்கே வளகாப்பை நடத்தணும்னு வைங்க, என்னடா இது மூணு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ள வளகாப்பா, அதுக்குள்ள குழந்தை பிறக்க போதா, அப்போ இந்த பையனோட நடத்தை சரியில்லை அப்படின்னு ஏதாவது பேசுவாங்கங்க. பாவம் இல்லை அந்த தம்பி, அந்த தம்பி இந்த பேச்செல்லாம் வாங்கணுமா? அதுக்காக தான் அதெல்லாம் யோசிச்சு அந்த தம்பி சொல்லுது, இங்கே நீங்கள் நடத்துங்க, குழந்தை பிறந்தது இங்கே இருக்கட்டும், குழந்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருவேளை அஞ்சோட குழந்தை வந்துட்டு அப்படின்னா அந்த விக்கியோ விக்கியோட அம்மாவோ யாராவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. எங்களோட குழந்தை எங்களோட குழந்தைன்னு வந்து எங்ககிட்ட கேட்பாங்க. அதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு அந்த தம்பி சொல்லுது. அதுதான் சொல்லுது. உங்களுக்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா புரியுது. அந்த தம்பி என்ன சொல்ல வருது, எதை யோசிக்குதுன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனால் உங்களுக்கு தாங்க புரிய மாட்டேங்குது. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, சரியா?
சரஸ்வதி, ரொம்ப தெளிவா பேசுறவனு நினைக்காத, சரியா? இப்பவே நான் அஞ்சுக்கு ஃபோனை போட்டு அஞ்சு நீ வாமான்னு நான் சொல்ல தான் போறேன். அந்த பிள்ளை இங்கேயே வந்து இருக்கட்டும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பையன் என்ன முடிவு எடுக்கிறானோ அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
இவ்வளோ விளக்கமாக உங்ககிட்ட பேசியும் இவ்வளோ விளக்கம் கொடுத்தும் திரும்ப திரும்ப அந்த பிள்ளைய கொண்டு வந்து இங்கே வைக்கணும், இந்த பிள்ளைய கொண்டு வந்து வைக்கணும். அந்த பிள்ளை இங்கே வந்து நிம்மதியாக இருக்குமா சொல்லுங்க? அந்த பிள்ளை கொண்டு வந்து இங்கே நிம்மதியாக இருக்குமா? எப்படி இருக்கும்? ஏற்கனவே பல பிரச்சனையில் அந்த பிள்ளை தாண்டி மீண்டு வந்து திருப்பி ஒரு நல்ல வாழ்க்கையில் அந்த பிள்ளை இருக்குது. திருப்பி கொண்டு வந்து இங்கே அந்த பையன் ஒன்று ஒன்றுங்களை இப்போவே கூட்டி வந்து இங்கே வச்சுக்கோங்கன்னு சொல்லிச்சா?
சொல்லிச்சாங்க. குழந்தை பிறந்தோன்னு குழந்தை வேண்டாம் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லுது. வளகாப்பை மட்டும் இங்கே நடத்துங்கன்னு சொல்லுது. அப்படி கொண்டு வந்து விடுற பையனாக இருந்தா எப்பப்போ கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஆனால் அது யோசிக்கலையே.
எனக்கு ஏதோ சரிப்பட்டு வரல. என் பிள்ளை பாவம், அங்கே இவன் இவன் நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறான், அப்போ என் பிள்ளைய எப்படி இப்படிலாம் பேசுவான்? கண்டிப்பாக இவன் பேச தான் செய்வான். அப்படி இவங்கிட்டலாம் என் பிள்ளை கிடந்து நீ நூலாக வேணாம். நான் அதை வர சொல்லி நான் இங்கேயே நான் பார்த்துக்கிறேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவன் என்ன முடிவெடுக்கிறான்னு அப்புறம் பார்த்துக்குருவோம். அந்த பிள்ளை பொட்டு போல இங்கே இருக்கட்டும்.
ஃபோன் பண்ணாதியே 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 சொல்லிட்டேன். அவன் நல்லா இருக்கவளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணாதீங்க. அடுத்து ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்குருவோம். அந்த தம்பி பிரச்சனை நம்மக்கிட்ட கொண்டுக்கிட்டு வராது, அது தெரியும். இங்கே பாருங்க, சரவணன் தம்பியை எவ்வளோ நல்லவேன்னு இந்த வாயால் சொன்னமோ இப்போ கெட்டவர்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிய. ஏங்க ஏன்னு கேட்டேன். பாவம் இல்லை, யோசிச்சு பாருங்க.
யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் ஃபோனை போட்டு அந்த பிள்ளைய வர சொல்கிறேன். இதுதான் இதுதான் என்னோட முடிவு. இனி அதை இதை யோசிக்கல என்னால் முடியாது. ஃபோன் போட்டு வாமா அஞ்சுன்னு கூப்பிட தான் போகிறேன்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதுக்கு மேலே என்னமோ பண்ணுங்க. சரவணன் வந்துட்டாங்க. அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை நம்ம போட்டிருக்கோம். எக்ஸைட் ஆக போகிறாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. இது எடுத்து கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, நாமளும் ஒரு நாள் கூட போடாமே விட்டுட்டோம். இன்னைக்கு போட்டதை பார்த்ததும் சூப்பராக எக்ஸைட் ஆவாங்க நினைக்கிறேன். <laughs> ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டாங்க, அஞ்சு அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் என்ன போட்டால் என்ன, எடுத்து எத்தனை நாள் ஆச்சு, ஏன் பிடிக்கலையா அப்படின்னு பல தடவை கேட்டாங்க. பிடிக்காம இல்லை, எனக்கு அது போடுவோம் எனக்கு அது போடுவோன்னு நாளை இப்படி தலையாட்டு தள்ளிடுச்சு. சரி இன்னைக்காவது போடுவோமேன்னு சொல்லி போட்டாச்சு. ஆனால் வந்து பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறான்னு தெரில, பார்க்கலாம். ஏன் கால் பண்ணாலும் ஆனால் எடுக்கலன்னு தெரியல. கால் பண்ணுவோம் எங்கே வராங்கன்னு கேட்கலான்னு கால் பண்ணேன், ஆனால் எடுக்கலை. மெசேஜ் மட்டும் போட்டுட்டாங்க ஃபைவ் மினிட்ஸ்னு. என்னன்னு தெரியலையே. சரி ஓகே, ஆஃபீஸில் எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. வரட்டும், வந்ததுக்கப்புறம் எப்படியும் நான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கதை பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்களே ஃபே ஃபேஸ் ஸ்மைலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க ஏன் இவ்வளோ லேட்டு?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்னங்க கேட்குறேன், ஒன்றும் இல்லை சும்மாதாங்கிற. காஃபி போட்டு வரவா?
இல்லை, டீ வேணும்.
ஆ ஓகே, டீயே போட்டு வரேன். ஏன் காஃபி வேணாமா?
இல்லைங்க, டீ தான் வேணும்.
ஆ எதுவும் ப்ராப்ளமா ஆஃபீஸில்? கொஞ்சம் ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, ஆஃபீஸ்லலாம் எந்த பிரச்சனையும் இல்லை அஞ்சு. ஆ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், டீ போட்டு வைங்க.
ஆ ஓகேங்க. என்ன இது, நம்ம ஒன்று நினச்சோம் ஆனால் வேற மாதிரி நடக்குது. ஆ ட்ரெஸ்ஸை பார்த்து எக்ஸைட் ஆவாங்க, ஏதாவது சிரிப்பாங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் அவங்க எதுவுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே இல்லை. ஏன் நல்லா இல்லையா ஒரு வேளை? ஆனால் ஆளே ஒரு மாதிரி இருக்காங்களே, எதுவும் ப்ராப்ளமான்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. ஆனால் எதுக்கு பார்க்கறதுக்கு ஆள் ஒரு மாதிரி இருக்காங்கன்னு தெரியல. என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியவும் இல்லை.
ஆ அஞ்சு,
ஆ என்னங்க?
ஓ, ட்ரெஸ்ஸை சொல்ல தான் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை சரியாக கவனிக்கல போல. ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க. நான் யோசிச்சேன் அப்பவே, என்னடா கண்டுட்டு காணாத மாதிரி போகிறாங்களே, ஒருவேளை நல்லா கவனிக்கலையோ நம்மளை அப்படின்னு நான் யோசிச்சேங்க. ஆனால் திரும்பி வருவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. நல்லா இருக்கா?
ஆ, என்ன நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க?
என்ன நல்லா இருக்காவா? நல்லா சரி ஓகே. ஆமாம், ஏன் கூப்பிட்டீங்க இப்போ?
இல்லை, என்ன நல்லா இருக்கான்னு கேட்டீங்கன்னு கேட்டேன்.
ஏங்க ட்ரெஸ்ஸுங்க, இந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் ஒரு தடவை எனக்கு வாங்கி கொடுத்தீங்களே, அதை நான் கூட போடாமே வச்சுருந்தேனே, அதான் இன்னைக்கு போட்டேன். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட்டே நீங்கள் சொல்வீங்கன்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே கண்டுக்காமல் போனீங்களா, அதாங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டு அதான் அப்படி நின்றுட்டுருக்கேன். டீ தானே கேட்டீங்க, நான் இப்போவே நான் போட்டுட்டு வந்து தரேன்.
ஓ, இது நான் தான் வாங்கி கொடுத்தேனா? சாரி, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. ஆ டீ கொஞ்சம் லேட்டாகவே போடுங்க. அம்மா, உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் அப்பா அம்மா யாரும் உங்களுக்கு கால் பண்ணாங்களா?
அப்பா அம்மாவா? எனக்கா கால்லாம் பண்ணலையே. ஏங்க கேட்குறீங்க? அப்பா அம்மா எதுக்கு எனக்கு கால் பண்ணாங்களான்னு கேட்குறீங்க? ஆ எதுவும் ப்ராப்ளமா?
சேச்சே, ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லைங்க. ஆ கேட்டேன், கால் பண்ணாங்களா என்னன்னு கேட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் லேட்டாகவே டீ போடுங்க. அதான். ஆ எல்லாம் நல்லா இருக்காங்களா? சும்மா தான் கேட்டேன், பண்ணாங்களா பண்ணலையான்னு.
இல்லை, நான் மதியம் போல தான் அம்மா கிட்ட பேசினேன். பேசினாங்க, நல்லா தான் பேசினாங்க, நல்லா தான் இருக்கேன்னு சொன்னாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் இப்போ ஈவினிங் டைமில் யாருமே பண்ணலையே எனக்கு. நானும் அப்புறமா தான் பண்ணலான்னு யோசித்தேன். இப்போ யாருக்கும் நான் பண்ணவும் இல்லை, அவங்களும் எனக்கு பண்ணலைங்க. எதுவும் ப்ராப்ளமா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். ஏங்க எதுவும் பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். அவங்க பேசுனாங்களான்னு திடீர்னு வந்து கேட்குறீங்க, அதனால தான் கொஞ்சம் டவுட்டு.
இல்லை அஞ்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை பேசுனாங்களா, நீ பேசியா பேசுனியான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
திடீர்னு வந்து இப்படிலாம் கேட்க மாட்டீங்கல்ல, இன்னைக்கு கேட்டிங்களா? அதான். சரி சரி. ஆனால் இப்போ பேசல, மதியம் பேசினேன்.
ஓ அப்படியா? ஆ சரி.
ஆ சரிங்க. ஏன் என்னாச்சு திடீர்னு அவங்க பேசினாங்களான்னு கேட்குறாரு, இவங்க பேசினாங்களான்னு கேட்குறாரு, இப்படிலாம் ஒரு நாளும் கேட்கவே மாட்டாரே, இன்னைக்கு என்னாச்சு? என்னன்னு தெரியல. ஆ அப்பாவே கால் பண்ணிட்டாரு. மா அஞ்சு. ஆ அப்பா இங்கே பாருங்க, தேவையில்லாமல் அவகிட்ட இதை பற்றி பேசாதீங்க, அப்புறம் அவங்களுக்குள்ள அங்கே சண்டை வரும். இது வந்து அந்த பையன் நம்மக்கிட்ட மட்டும் தான் சொல்லிட்டு போயிருக்கு, அவகிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்களா சொல்லி எதுவும் மாட்டிக்காதீங்க சொல்லிட்டேன். சொல்ல வேணாம், விட்டுருங்க தோட.
நீ பேசாம இரு, எனக்கு தெரியும் எல்லாம் சரஸ்வதி, நீ அமைதியா இராது போதும். மா அஞ்சு, அப்பா பேசுறது கேக்குதா?
கேக்குதுப்பா. அம்மா கிட்ட என்ன நீ பேசாம இரு நீ பேசாம இருன்னு அம்மாவா சத்தம் போடுறீங்க? என்னாச்சுப்பா? எதுவும் அம்மாவுக்கு உங்களுக்கு சண்டையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மா அங்கே எது உனக்கு அந்த சரவணனுக்கு எது சண்டையா? சேச்சா, சரவணன் என் கூட ஏன்பா சண்டை போட போறாரு? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது.
ஏன்னா எதுவுமே உன்கிட்ட கேட்கவே இல்லை என்ன வரைக்கும். சொல்லுமா அஞ்சு, எதுவும் கேட்கலையா?
சொல்லாம இருக்கையிலே கேட்காம இருக்கையிலே இவரா வாயை விட்டு கிடு கேட்குறாரு, இவரா வாயை விட்டு சொல்ல போறாரு. திருப்பி அங்கே கண்டிப்பாக இவரா பிரச்சனையை உருவாக்குறாரு. எனக்கு மட்டும் அது நல்லா தெரியுது. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இல்லைப்பா, என்கிட்டலாம் எதுவும் அவர் சண்டைலாம் போடலையே. ஆமாம், அவங்க அப்பா அம்மா பேசுனாங்களா அப்படின்னு கேட்டார். ஆனால் எதுக்குன்னு கேட்டேன். இல்லை சும்மா பேசுனாங்களான்னு கேட்டேன்னு மட்டும் சொன்னார். மற்றபடி எதுவுமே சொல்லலை. டீ போட சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போயிட்டாருப்பா. ஏ என்ன விஷயம் சொல்லுங்கள். ஏதோ நடந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்கப்பா. ஏங்க அவ தெரியலைங்கிறா, விட்டுருங்களே தோட. ஏங்க எல்லா விஷயத்தையும் சொல்ல போறீங்க? எவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, கேட்க மாட்டீங்க. அவ தெரியலங்கும் போது நாம ஏங்க சொல்லிட்டு இருக்கணும்? விட்டுருங்க அந்த பிரச்சனையத்தோட. அஞ்சுக்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. இல்லைம்மா சும்மாதாம்மான்னு சொல்லிட்டு வச்சிருங்களே.
அது எப்படி சொல்லாமல் இருப்ப? அதெல்லாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது. போ, நான் சொல்லி தான் அவன். அந்த பையன் இப்படி வந்து பேசுனது மட்டும் உனக்கு நல்லா இருக்கா? எவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு போனான், அப்புறம் சொல்லாத சொல்லாதன்னா ஏன் சொல்லாமல் இருக்கணும்? நீ அமைதியா இரு. மா அஞ்சு, அப்பா சொல்கிறத கேளு.
ஆ சொல்லுங்கப்பா.
இங்கே பாருமா, உன் புருஷன் ம், அதான் அந்த சரவணன் இங்கே வந்தான். வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசினாம்மா, கேட்கவே முடியல அவன் பேசுனதெல்லாம். ஆனால் நல்லவன் மாதிரி நடிச்சு இப்போ ஏமாத்துறானா என்னன்னு எனக்கு தெரியாது.
அப்படி இல்லாமல் அந்த தம்பி பண்ணுது. ஏங்க இந்த மாதிரி அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ எதுவும் நினைக்க மாட்டாளா? என்னப்பா சொல்றீங்க? சரவணன் நடிச்சாரா? இப்போ அப்போவா? அப்ப நடிச்சு ஏமாத்திட்டாருன்றீங்களா? எனக்கு புரியலப்பா. அங்க வந்து நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமா, என்ன விஷயமா அங்க வந்தாருப்பா? சொல்லுங்க. அதாம்மா சொல்ற கேளு. என்ன விஷயமா இருந்தானே உங்ககிட்ட தெளிவாக ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்ததெல்லாம் சொல்கிறேன். அதை கேட்டுட்டாது. ஆனால் உங்கள் அம்மா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது பாடா படுத்துது. நானும் நான் சொல்லிதாம்மா அவன். எப்படி நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க முடியும்? சொல்லிதான் அவன். அதான் சொல்லுங்கப்பா. வந்து உங்ககிட்ட என்ன பேசினாரு சரவணன்? சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சாகணும்ப்பா. மாஞ்சி, அவர் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காத. நீ ஃபோனை வை, நான் பாசுக்கு பார்த்துக்கிறேன் இவர்கிட்ட. இவர் சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பார். அதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு நீ வைமா ஃபோனை.
சரஸ்வதி, உனக்கு செம்மையாக கொடுக்கணும்னு கே நினச்சின்னா தர்றேன், வாங்கிக்கோ. அமைதியாக இருந்துக்க, அவ்வளோதான்.
எதுக்கு தேவையில்லாமல் அவள்கிட்ட சொல்கிறீங்க? அங்கே ஏதோ பெருசாக பிரச்சனை மட்டும் நடந்திருக்குன்னு தெரியுது. ஆனால் அப்பாட்ட அம்மா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது. அப்பா நான் சொல்லி தான் அவங்கிறாரு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா தெரியல. ஏதோ நடந்திருக்கு, அது மட்டும் தெரியுது. பா, நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கப்பா என்ன நடந்துச்சுன்னு. நீயம்மா சொல்லக்கூடாதுங்கிற. அப்பா என்கிட்ட சொல்லட்டும்.